இன்னைக்கான டாபிக் வந்து நம்ம சனிப்பெயர்ச்சி பலாபலன் பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து துலாம் ராசி நேயர்களுக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு?
துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 90 மார்க் கொடுப்பேன் துளாராசிக்காரர்கள். பாருங்க, ஒரு 4 மாத காலத்திற்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புத அமைப்புகள் இந்த வருஷத்திலிருந்து படிப்படியாக நல்லா இருக்கு. அதற்கடுத்து மே மாதம் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி நடக்க போகுது. அது இப்போ 8லேருந்து 9லேருந்து உங்க ராசியை பார்க்க போறார். இப்போ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடிய ஒரு 50-60 வயசு தாண்டின துளாராசிக்காரர்களுக்கு கூட ஒரு 10 வயசு குறைஞ்ச மாதிரி ஒரு நல்ல ஆரோக்கியம், நற்பலன்கள் மட்டுமே நடக்கக்கூடிய நல்லதொரு சனிப்பெயர்ச்சியாக துளாராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்குங்க. நாளைக்கு நீங்க நல்லா இருக்க போறீங்கன்னா இன்னைக்கு அதற்கான ஆரம்பம் ஸ்டார்ட் ஆயிடும் இல்லையா? இந்த வீடியோவை பார்க்கும் பொழுதே துலாம் ராசிக்காரர்கள் பெரும்பாலோருக்கு ஒரு மாற்றம் வந்திருப்பதை உணர்வீர்கள்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிட கலையரசு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் ஐயா.
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா. உலகம் முழுக்க பரவி இருக்கும் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
ரொம்ப அருமையா உங்க பேச்சை துவங்குறீங்கய்யா, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கான டாபிக் வந்து நம்ம சனிப்பெயர்ச்சி பலாபலன் பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து துலாம் ராசி நேயர்களுக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு?
ஆமாம், துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 90 மார்க் கொடுப்பேன் துளாராசிக்காரர்களுக்கு. இந்த வருஷத்துலேருந்தே படிப்படியாக ஒரு 3 வருஷம் நல்லா இருப்பீங்க. நான் சனி பெயர்ச்சின்னு மட்டும் சொல்லலை. உண்மையில் சனி மட்டுமே வந்து ஒரு கிரகம் கிடையாது, 9 கிரகம் இருக்குது. இந்த 9 கிரகத்தில் ஒரு 4 கிரகம் 5 கிரகம் நல்ல இடத்துல போய் மாட்டிக்கிச்சுன்னு வைங்க, அந்த ராசிக்காரர்களுக்கு கோச்சார ரீதியாக ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, இப்பவே பாருங்க, ஒரு 4 மாத காலத்திற்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புத அமைப்புகள் இந்த வருஷத்திலிருந்து படிப்படியாக நல்லா இருக்கு. உண்மையை சொல்லப்போனால் ஒரு 4-5 வருஷமாவே துளாராசிக்காரர்கள் அப்படிலாம் ஒன்றும் நல்லா இல்லைங்க. எல்லாம் விரயம், ஒரு மாதிரியான எதுவுமே சக்ஸஸ் ஆகாத ஒரு தன்மைகள், இவெல்லாத்தையும் அப்படியே நீக்கக்கூடிய விதமாக இந்த சனிப்பெயர்ச்சி 6ஆம் இடத்தில் வரக்கூடிய அற்புத மாற்றங்கள் நிரம்பிய ஒரு நல்ல அமைப்புங்க. சனிப்பெயர்ச்சி மட்டும் இல்லைங்க, சனிப்பெயர்ச்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்குது. ஏற்கனவே நான் சன் டிவியில் பேசும்போது கூட இந்த ஒரு விஷயத்தை தான் இந்த வருஷம் ஆரம்பத்தில் சொன்னேன். அதாவது இந்த வருடத்தில் 2025ஆம் வருடத்தில் 3 முக்கிய பெயர்ச்சிகள் நடக்குது. இந்த 3 முக்கிய பெயர்ச்சிகளில் முதல் பெயர்ச்சி சனிப்பெயர்ச்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதி. அது எக்ஸலண்ட்னு சொல்லப்படக்கூடிய 90 மார்க் கொடுக்கக்கூடிய ஒரு 6ஆம் இடத்துல வருகின்ற அதே நேரத்தில் அதற்கடுத்து மே மாதம் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி நடக்க போகுது. அது இப்போ 8லேருந்து 9லேருந்து உங்கள் ராசியை பார்க்க போறார். அதே மாதிரி அதற்கடுத்து 4 நாள்லேயே மே 18ஆம் தேதி அப்படியே பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. அது அந்த பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய 11ஆம் இடம்னு சொல்லப்படக்கூடிய லாபஸ்தானத்தில் கேது வரப்போறார். இந்த பாருங்க, பருத்தி புடவையை காய்ச்சதுன்றதை விட அந்த புடவையை அதுவே நேரம் எடுத்துகிட்டு வந்து என்னை கட்டிக்கோ கட்டிக்கோன்னு சொல்லிச்சா. அந்த மாதிரி துலாம் ராசிக்கார சகோதரிகள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நல்ல அளவில் பழம் நழுவி பாலில் விழுந்தது எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. அதுக்காக 3 பெயர்ச்சிகள் நன்றாக இருக்கும்போது துளாராசிக்காரர்கள், இன்னும் ஒரு வார்த்தை கூட அதிகப்படியாகவே சொல்லிடுறேன், 12 ராசிக்காரர்கள்லேயே கொடுத்து வைத்தவர்கள் துளாராசிக்காரர்கள். அவங்களுக்கு தான் அந்த 3 பெயர்ச்சியும் சக்சஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு 2.5 வருஷம் கடனற்ற, நோயற்ற, எதிர்ப்புகளற்ற. அதுக்காக கடனே இருக்காதா? கடனை அடைச்சிட முடியும். நல்ல கடன்கள் வரும், வளர்ச்சிக்கான கடன்கள் வரும், எதையும் சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ட் வரும். கடன் இல்லாமல் யார் இருக்கிறாங்க? ஒரு தொழில் இருக்குது, ஒரு தொழிலுக்கு ஆரம்பிக்கணும்னா கடன் நம்ம வாங்கி பேங்க்ல வாங்கி தான் நடத்துகிறோம். ஒரு வீடு கட்ட போகிறோம் அல்லது வீடு வாங்க போகிறோம், ஹவுசிங் லோன் கொடுக்கறதுக்கு தான் பேங்க் அப்படியே போட்டி போட்டுக்கிட்டு வருது இல்லை. அப்போ கடன் இருக்கும். கடன் இருந்தாலும் அந்த கடன் வளர்ச்சிக்கான கடனாக இந்த 2025, 26, 27 இருக்கும். எதிர்ப்புகளற்ற வாழ்க்கை. உண்மையிலே சொல்லப்போனால் நம்ம பட்டினி கிடந்தாலும் ரசச்சோறு சாப்பிட்டாலும் கூட எதிரி நமக்கு இருக்கக்கூடாதுங்க. பின்னாடி குழி பறிக்கக்கூடிய எதிரி அல்லது ஏதேனும் எதிரி இருந்தாலே நேரம் வேஸ்ட் ஆகுது இல்லை, அவரை போய் சமாளிக்கிறதுக்கே நமக்கு நேரம் இதாக இருக்குது. அந்த மாதிரியான எதிர்ப்புகள் எல்லாம் அடங்கி இருக்கக்கூடிய அமைப்புகள். எதிரிகள் நம்மளை பார்த்து பயந்துட்டாலே நம்ம சக்சஸ் ஆகிட்டோம்னு அர்த்தம். நம்மளை பார்த்து அவர் ஒதுங்கி போறாருனாலே நம்ம சக்சஸ் ஆகிட்டோம்னு அர்த்தம் இல்லையா? அந்த மாதிரியான எதிர்ப்புகளற்ற மிக மிக முக்கியமான இன்னொன்று, என்னதான் நல்லா இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு ஆரோக்கியமான உடம்பு வேணுமே, அந்த ஹெல்த். இப்போ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடிய ஒரு 50-60 வயசு தாண்டின துளாராசிக்காரர்களுக்கு கூட ஒரு 10 வயசு குறைஞ்ச மாதிரி ஒரு நல்ல ஆரோக்கியம். டாக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னு சொன்னால், ஐயோ உனக்கு எல்லாம் ஒன்றும் இல்லையா, ஸ்கேனில் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, எந்திரிச்சு கிளம்பு, நீ வரவே வராத அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு தலைகீழாக ஆரோக்கிய நிலைமைகளில் மாற்றம் வரக்கூடிய அற்புதமான சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்குங்க. நான் உண்மையிலேயே இந்த சனிப்பெயர்ச்சியை மட்டும் வச்செல்லாம் சொல்ல மாட்டேங்க. நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, 40-50 நாட்களில் 2 மாசத்துக்குள்ள 3 முக்கிய பெயர்ச்சிகள் இப்போது நடப்பதன் காரணமாக, இந்த மூன்றும் சாதகமான அமைப்பில் இருப்பதன் காரணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்? அவரவர்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல. இதை நான் ரொம்ப அடிக்கடி முக்கியமாக சொல்லுவேன், இது என்னுடைய ஸ்பெசிஃபிக்கான வார்த்தை. ஏன்னா 20 வயசுக்காரருக்கு ஒரு மாதிரி நடக்கும், 60 வயசுக்காரருக்கு ஒரு மாதிரி நடக்கும். 20 வயசுக்காரருக்கு என்ன நடக்கும், அவருக்கு என்ன தேவை, அவர் கவனம்லாம் என்ன இருக்கும், அப்போ தான் படிச்சு கிடிச்சு வெளியே வந்திருப்பார். ஒன்று வேலை வந்துடணும், வேலை வந்தவொடனே அடுத்து என்ன பண்ணோம், ஒன்று நம்ம 2K கிட்ஸை பற்றி தான் சொல்ல முடியுமே. வேலை வந்தவொடனே அடுத்து வாழ்க்கை துணை தானே. அப்போ இயல்பானது தானே, எல்லாரும் நாங்களும் அந்த வயசை தாண்டி தான் வந்திருக்கிறோம். அப்போ ஒரு 20 கிட்ஸில் 2K கிட்ஸில் இருக்கக்கூடிய 20 வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன நடக்கும், எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்பு வரும். இவரை கல்யாணம் பண்ணிக்கலாமா, அவரை கல்யாணம் பண்ணிக்கலாமா, இவரை காதலிக்கலாமா, அவரை காதலிக்கலாமான்ட்டு. 60 வயதுக்காரருக்கு என்ன வரும், என் பேரன் நல்லா இருப்பானா, என் பிள்ளைங்க நல்லா இருக்குமா, எனக்கு தொழில் நல்லா இருக்குமா, எனக்கு ஹெல்த் நல்லா இருக்குமா, நான் சம்பாதிப்பேனா, போகிற காலத்தில் வீடு கட்டு வீடு வாசலை வச்சுக்கிட்டு என் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு போகணான்னு இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி 60க்கும் 20க்கும் சமமான வகையில் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நற்பலன்கள் மட்டுமே நடக்கக்கூடிய நல்லதொரு சனிப்பெயர்ச்சியாக துளாராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்குங்க. இது அதிகப்படியான மிகையான வார்த்தை கண்டிப்பாக இல்லை. எதையுமே ஓரளவிற்கு எல்லாவற்றையும் ஒரு நிலையில கொஞ்சம் பகுத்து ஆய்ந்து பார்த்து சொல்லக்கூடிய வித்தியாசமான ஜோதிடன் நான். அப்ப இந்த அளவில் உங்களுக்கு பாசிட்டிவா சொல்றேன்னா நல்லா பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் இன்னொன்னு சொல்லிடுவேன், எல்லா கிரகமும் எனக்கு சாதகமா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள கதவை தூக்கி போட்டுக்கிட்டு போர்வை எடுத்து போத்திக்கிட்டு அப்படியே தலைக்கு மேலே போர்த்திக்கிட்டு கிடந்தீங்கன்னு வைங்க, கதவை திறந்துக்கிட்டு யாரும் உங்களுக்கு 1 கிலோ தங்க கட்டியவோ இல்லை 500 ரூபா கட்டை பொத்து பொத்து பொத்துன்னு யாரும் போட மாட்டாங்க.
நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவிற்கு, அதாவது பக்தன் ஒரு அடி எடுத்து வைத்தால் பரமன் 100 அடி எடுத்து வைப்பான் என்பது நம்முடைய தமிழ் ஒரு அட்டகாசமான சொல்லாடல். அந்த அமைப்பின் அடிப்படையில் நீங்க ஒரு சின்ன முயற்சி எடுத்து வச்சீங்கன்னா அது 100% சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குதுங்க. இன்னும் ஒன்று சொல்லிடுறேன், எதையும் செய்யலாம். இந்த வார்த்தையை நான் எந்த ராசிக்குமே சொல்லலை, துலா ராசிக்கு தான் சொல்றேன். எதையும் செய்யலாம், வியாபாரம் செய்யலாம், தொழில் செய்யலாம். அவரவருடைய ஜாதக அமைப்பிற்கேற்றார் போல வேலையை விட்டுறலாமா? வேலையை விட்டுருங்க, திரும்பி நல்ல வேலை கிடைக்கும், அதை விட நன்றாக இருக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் திருமணம் செய்யலாம், குழந்தை பிறப்பு நல்லா இருக்கும், சகல பாக்கியங்களும் கிடைக்கும், அப்பா அம்மா நல்லா இருப்பாங்க, சகோதர சகோதரிகளுடைய உறவு நல்லா இருக்கும், மேன்மையாக இருக்கும், திறமைகள் வெளிக்காட்டப்படும். அதில் ரொம்ப பெரிய ஒன்று விஷயம், அதாவது கலைத்திறமை. என்ன மாதிரி இப்போ யூடியூப்ல வரணும்னு நினைக்கிறீங்க, அல்லது சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க, இந்த துறையில தான் வரணும்னு நினைக்கிறீங்க, சினிமாவில் சக்ஸஸ் ஆகணும், நான் தாங்க அடுத்து இப்போ இவர் என்னமோ ஒருத்தர் விஜய், அவர் வந்து இப்போ லெஃப்ட் வெளியே போயிட்டு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அப்போ ஒரு பிளாங்க் ஏற்பட போகுது, நான் தான் அடுத்த விஜய், ட்ரை பண்ணாங்க துளாராசிக்காரர் தான் கண்டிப்பாக வருவீங்க. ஆக இந்த மாதிரியாக உங்களுடைய கலைத்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, உங்களுடைய தகுதிக்கேற்றார் போல பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதார முன்னேற்றம் மிகப்பெரிய அளவில் கோச்சாரத்தில் இப்படின்னு சொல்ற போது பிறந்த ஜாதகத்தில் பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்புகள் மட்டும் சரியாக இருந்ததே ஆனால் துலாம் ராசிக்காரர்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க போகிறீர்கள் என்பது இந்த சிறப்பு செய்தியாக இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டுங்க. இந்த 3 வருஷம் தொட்டது துலங்கும், எல்லாம் கிடைக்கும், எல்லாம் நடக்கும். எதுவும் ஒரு ராஜ பாட்டை திறந்திருக்குதுன்னு சொல்லிடலாம். ராஜா பாட்டுன்னா என்ன? ராஜா போகிற ரூட்டு, அந்த ராஜா போகிற ரூட்டை உங்களுக்காக திறந்து விட்டாங்கன்னு அர்த்தம். ஆக இதற்கெல்லாம் எல்லா நிலைமைகள்லையும் நம்ம மனசு தானங்க காரணம், நம்முடைய முயற்சி தானே காரணம். ஆண்டவன் அதாவது ஆட்டுக்கு வாழை ஆண்டவன் அலைந்து தான் வச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல எப்படியாவது ஏதேனும் ஒரு வகையில கண்டிப்பாக நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கு. இதற்கப்புறம் நீங்க என்னென்ன நடக்கும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்ப இருக்கிற கடன் தொல்லைகள் தீரும், இப்ப இருக்கிற எதிர்ப்புகள் விலகும், இப்ப இருக்கின்ற நோய் விலகும், இப்ப இருக்கிற ஸ்திரம் இல்லாத வேலைத்தன்மை, ஒரு வேலையே சரியா இல்லைங்க, நான் படித்த படிப்புக்கு வேலை இல்லை, இந்த மாதிரியான அமைப்புகள் இப்போது இந்த வீடியோவை பார்க்கும் இந்த ஒரு வாரத்திற்குள்ளாகவே அல்லது போன ஒரு வாரத்திலே உங்களுக்கு வேலை மாற்றம் வந்திருக்குங்க. ஏன்னா அந்த வீடியோ வந்து சனி பெயர்ச்சிக்கு ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடியே போட்டுருவாங்க. ஏன்னா சனி ஒரு இடத்திற்கு வரப்போகும் போதே ஏதாவது ஒரு நல்ல பலனை செஞ்சு தான் ஆகணும். நாளைக்கு நீங்கள் நல்லா இருக்க போறீங்கன்னா இன்னைக்கு அதற்கான ஆரம்பம் ஸ்டார்ட் ஆகிடும் இல்லையா? இந்த வீடியோவை பார்க்கும் பொழுதே துலாம் ராசிக்காரர்கள் பெரும்பாலோருக்கு ஒரு மாற்றம் வந்திருப்பதை உணர்வீர்கள். அந்த மாற்றம் உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடிய தன்மை, காதல் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, கடந்த காலத்தில் கசந்து போன காதல் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. இந்த பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த ஆணைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும், வீட்டில் ஒரு மாதிரியான போராட்டங்கள் இருந்து வந்த நிலைமையில காதல் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, சிறு குழந்தைகள்கிட்ட இருந்து வந்த ஒரு மாதிரியான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அமைப்பு, எதுல மனசு பாதிச்சிருந்ததோ அதிலிருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பு, எதுல தோத்து போனதா உணர்ந்தீங்களோ அதை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வியாபாரம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு, தொழில் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு, விவசாயம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு, சொந்த வாழ்க்கையில இருந்து வந்த தோல்விகள் விலகக்கூடிய அமைப்பு, கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய தன்மை. முதல் வாழ்க்கை தோத்து போச்சுங்க, டிவோர்ஸ் கிவோர்ஸ்லாம் இருக்குது, அப்படியே அந்த டிவோர்ஸ் சாதகமாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறி அப்படியே உங்களுக்கு இன்னொரு நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு என்ன பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல எதையும் செய்யக்கூடிய நல்லதொரு சனிப்பெயர்ச்சி. அதற்கடுத்து 40 நாட்கள்ல வரக்கூடிய குருப்பெயர்ச்சி, ராகுகேது பயிற்சி எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. உண்மையை சொல்லப்போனால் இந்த கோச்சார அமைப்புகளில் இவ்வளவு பெரிய நல்லவைகள் நடக்கும்போது பிறந்த ஜாதக அமைப்பில் உங்களுக்கு கொஞ்சம் தசாபுக்தி அமைப்புகள் மட்டும் ஒத்துழைச்சதுன்னா, இப்போ நான் சொல்றது வந்து ஒரு பொதுவான பலன்ங்க. சனிப்பெயர்ச்சி என்பது ஒரு பொதுவான பலன். இது வந்து ஒரு 30% அப்படியே நமக்கு மேட்ச் ஆகும். பேலன்ஸ் 70%ன்றது நம்ம ஜாதகத்தில் நம்ம ஒரு பிறந்த அமைப்பில் நம்ம பிறந்த நாள் மணி நேரம் இடத்தை வச்சு ஒரு பிறந்த ஜாதகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜாதகத்தில் மட்டும் யோக தசாபுக்திகள் நடந்ததுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்னதை விட 100 மடங்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய 90 மார்க்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பர் சனிப்பெயர்ச்சிங்க துளாராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
சூப்பரா சொன்னீங்கய்யா. சனி பெயர்ச்சி அதுவும் 90% துலாம் ராசிக்கு இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னது வெகு சிறப்பா இருந்தது. அற்புதமான தகவல், நன்றி. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐயாவை நீங்க நேர்ல பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில நீங்க நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு பதிவோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.